விபச்சாரம் என்பது இஸ்லாமிய சமுதாயத்தில ஏன் மார்க்க ரீதியாக அவ்வளவு கண்டிக்கத்தக்க ஒரு மோசமான செயலாக இஸ்லாம் அதை என்ன செய்யுது சொல்கிறது ஏன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால விபச்சாரத்தை கூடாது, கெட்டது, ஒரு அருவருப்பான செயல் என்றது மார்க்க ரீதியாக நம்ம தெரிஞ்சுக்கொள்றோமா, மனித இயல்புல நம்ம தெரிஞ்சுக்கொள்றோமா? அல் இஸ்திஹ்சான் அல் இஸ்திக்பா அப்படி ஒரு பாப் இருக்கு. முக்கியமா அஷாயிராக்கள் அஷரியாக்களுக்கும் எங்களுக்கும் வந்த முரண்பாட்டுல இது ஒரு மிக முக்கியமான விஷயம். அல் இஸ்திஹ்சான், இஸ்திஹ்சான்டா ஒன்றை நல்லதாக காணுதல், இஸ்திக்பாஹ்ண்டா ஒன்றை கெட்டதாக காணுதல். இது வந்து வஹீன் அடிப்படையில மட்டுமா, ஒரு ஒரு முஸ்லீம் வந்து அப்படி நல்லது கெட்டது காண்றது வஹி அடிப்படையில மட்டுமா, தபியத்தோடையும் சேர்ந்தா என்று கேட்டால் எங்களுக்கு திட்ட தெளிவா ஹதீஸ்கள்ல ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தப்படுது, ஃபித்ராடு. ஃபித்ராண்டா மனிதன் மனிதனுடைய இயல்பிலேயே அல்லாஹ் அதை கொடுத்திருக்கிறான்னு அர்த்தம். மனிதனுடைய இயல்பிலேயே அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான்னு அர்த்தம். எந்த அதாவது கலாச்சார பிறப்பாலோ எந்த ஒரு கலாச்சார கலப்பாலோ அல் வேற எதுனாலோ அதை என்ன செய்யல, அவனுக்கு வரல. அவன் மனிதனாக பிறந்தா அந்த இயல்பு அவனுக்கு என்ன செஞ்சிடும் இருக்கும். அல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, அந்த அந்த நஃப்ஸுக்கு அதாவது ஃபுஜூர் கெடுதியையும் அதனுடைய இறையச்சத்தையும் இறைவன் இல்ஹாம் பண்ணினான். இல்ஹாம் ஒரு ஒரு விரிவான ஒரு தலைப்பு. இல்ஹாம் என்றது உள்ளத்துக்குள்ள அப்படி என்ன அந்த உணர்வு என்ன ஏற்பட்டு விடும். எங்களுக்கு அந்த இல்ஹாமியத்தான உணர்வு அல்லாஹ் தாலா கொடுப்பான். இப்படி உண்டு அப்படின்னு சொல்ற அரபுல பேசப்பட வேண்டிய தலைப்புகள் உண்டு. ஃபுரூசியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுரூசியான்னு சொன்னா ஒரு முஃமினுடைய ஈமானிய பார்வையின் ஊடாக அவனுக்கு சில விஷயங்கள் வந்து இப்படித்தான் நடக்க போகுது அப்படின்றது விளங்கு. இந்த தலைப்பு தான் எல்லாருக்கும் அப்படித்தான் விளங்கு. விளங்கிட்டா நமக்கு அப்படித்தான் விளங்கு. இல்லை நமக்கு ஒரு கூர்மைக்கிற மாதிரியே ஆக விளங்காதவன்னு நினைச்சிட்டு இருப்பான், அது ஒண்ணும் செய்யலாது. ஆனா அறிவு ரீதியாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரத்துல ஈமானிய பார்வை ஃபுரூசியா சொல்லுவாங்க, இல்ஹாமியத்துன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் இந்த இல்ஹாம் அல்லாஹ் தஆலா உள்ளத்துக்கு என்ன செஞ்சுக்கிறான், அதாவது கொடுத்திருக்கிறான். ஒரு குழந்தை வந்து எப்படி தனக்கு தேவையானதை கேட்டு அடம் பிடிக்குதோ, தனக்கு தேவையானதை தே விருப்பம் இல்லாத வேணான்னு சொல்லி அடம் பிடிக்குதோ, அதை எப்படி தபியத்தோ அதே போல அவனது நல்லது கெட்டதும் அவனுக்கு தபியத்தா என்ன செய்யும் இருக்கும். மார்க்கம் அதை வளர்க்கும். மார்க்கம் அதை என்ன செய்யும், மனித இயல்பிலேயே எது நல்லதுன்னு மனுஷன் நினைக்கிறானோ அதை மார்க்கம் என்ன செய்யும் வளர்க்கும். மனித இயல்பிலேயே எது கெடுதியை நினைக்கிறானோ அதை மார்க்கம் என்ன செய்யும் தடுக்கும், அருவருக்க செய்யும், வெறுக்க செய்யும். அதான் ஃபித்ரான்றது. இந்த ஃபித்ரா மாறுமா மாறலாமா என்று கேட்டா முழுசா மாத்த இயலாது ஃபித்ரால இந்த மனிதனை. ஆனா ஃபித்ரா சூழல் தாக்கம் காரணமாக, ஒரு சமூக தாக்கம் காரணமாக மரபாக்கம் என்று சொல்லுவாங்க. மரபாக்கம்ன்றது பல அதாவது அந்த சமுதாயங்களை பரம்பரைகளை தாண்டி வார டைம்ல இந்த மாதிரி நேரத்துல அது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் திரும்ப அவனை திருப்பி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அந்த ஃபித்ரத்து முழுசா என்ன செஞ்சிடாது, அது மாறி மாறிடாது. அப்போ ஃபித்ரத்துல்லாஹ் அல்லதி ஃபதரன் நாஸ அலைஹா. அல்லாஹ் தஆலா சொல்றான், எந்த ஃபித்ராவில் மனிதர்களை அல்லாஹ் படைத்தானோ அந்த ஃபித்ரான்றான். இந்த ஃபித்ரான்றது மிக முக்கியமான மனிதனுடைய ஒரு, அதாவது என்னது, ஒரு கரீசா, உள்ளத்தில் இருக்கக்கூடிய மனிதன் ரத்த நாளங்கள்ல சிந்தனைகள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான இதுதான். நான் பயோ பயோன்னு பேசிட்டு இருக்கிறேன், விளங்கிட்டா? இதுல அடிச்சு இதுல சிஸ்டத்தை மாத்திட்டா அதுக்கு பிறகு ஒண்ணும் என்ன செய்யலாம், ஒன்றும் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமை வரும். இந்த செக்ஷன்ல டச் பண்ண வேண்டாம். அப்ப அதை வந்து முழுசா உடனடியா படிப்பிச்செல்லாம் மாத்த இயலாது. கூப்பிட்டு இந்த ஃபித்ரத்தை மாத்திக்கன்னு மாத்த இயலாது. அவனை அதாவது அவனை ஒரு ப்ரீகேஜிலிருந்து கொண்டு போகணும். ப்ரீகேஜிலிருந்து கொண்டு போகணும். ப்ரீகேஜி வந்து மூணாவது வருஷத்துல தானே, அது கூட சரி வராது. வீட்டுக்குள்ள கார்ட்டூன் அது இது உன்னோட சிஸ்டம் உன்னோட எல்லாத்தையும் கொண்டு வரணும், அதுவும் சரி வராது. நீ மதரசால விடுவாய், அந்த டைம்ல பள்ளிக்கு போய் சின்ன பிள்ளைய கூட்டிட்டு அப்ப அங்கேயும் என்ன செய்யணும், எல்லா சேஞ்சஸையும் கொண்டு வந்தா அவனுக்கு வந்து அந்த அந்த செக்ஷன்ல இப்படித்தான் யோசிக்கணும் அப்படின்ட்டு தண்டவாளம் மாதிரி அதை என்ன செஞ்சிடும், அமைஞ்சிரும். இப்படித்தான் போகணும்னு அமைஞ்சிரும். அதுக்குள்ள இருந்து கொண்டுதான் அவன் மார்க்கத்தில் உள்ள நன்மையை வரவேற்பான், மார்க்கத்தில் உள்ள தீமையை என்ன செய்வான், எதிர்ப்பான். அவனுக்கே அவன் மாறிக்கிறது என்ன செய்யாது, விளங்காது. இதுதான் அந்த ஃபித்ரா. இந்த ஃபித்ராவை மாற்றுவதற்கான ஒரு நிலைமையாக வருது. அப்ப அல்லாஹ் தாலா வந்து லூத் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்தை கண்டிக்கிற டைம்ல என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னால் உலகத்தார்களில் யாரும் இந்த செயலை செய்ததில்லை என்றான். இதுக்கு முன்னால உலகத்தார்களில் யாரும் இந்த செயலை செய்ததில்லை அப்படி சொல்லிதான் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், அங்க கண்டிக்கிறத பார்க்கணும். அப்ப இது ஒரு முக்கியமான ஒரு பகுதி மனிதனுக்கு வந்து இந்த அதாவது அந்த ஃபித்ரத் அப்படி என்ற அந்த இதனூடாக மனிதன் நல்லது கெட்டதுகளை அடையாளப்படுத்திக் கொள்கிறான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், ஹம்சு மினல் ஃபித்ரா, அஞ்சு விஷயம் ஃபித்ரால உள்ளது. மீசையை ஷோட் பண்றது, சரியா? அது போல என்னது, அதாவது மறை உறுப்புகளுடைய முடிகளை களைவது, நகம் வெட்டுவது அப்படின்னு சுன்னத் செய்வதுன்னு சொல்றான். அப்போ இன்றைக்கு ஒரு டீம் நகத்தை வளர்த்து அதுக்கு போலீஸ் பண்ணி அதை அழகுபடுத்தி இப்படி காட்டி காட்டியெல்லாம் என்ன செய்யுது, மூஞ்சி முகரையெல்லாம் காட்டி காட்டி பேசிட்டு அதை ஒரு அழகா இருக்குது, என்ன போலீஸ் போட்டிக்கிறீங்க கேட்கிற லெவல்ல அடுத்தவனு என்ன செய்யறான், இருந்து கட்டிக்கிறான். அப்போ அசிங்கத்தை அழகுபடுத்துற இடத்துக்கு வந்துடுறான். அப்போ அதை அல்பானி குறிச்சு சொல்றாருன்னா, நான் ஆச்சரியப்படவில்லை. ஒரு காலம் வந்து இந்த அதாவது மனிதனுடைய என்ன கைமுடிகளை கூட நீளமாக வளர்த்து கொண்டு அதை வாரி விடுற ஒரு டீம் வரும் இடத்துல நான் என்ன செய்யல, ஆச்சரியப்படலைன்னு அவர் என்ன செய்யறார் சொல்றார். ஏண்டா காட்டுற விதத்துல தான் இங்க ஆச்சரியப்படலை. நீ பாருங்க, நம்ம வந்து ஒரு காலம் பிஞ்ச உடுப்புகளை தச்சோம், இப்ப தச்ச உடுப்புகளை பிக்கிறோம், பிக்க பிச்ச உடுப்புகளை விற்கிறோம். புரியுதா? அதை கொண்டு வந்து வச்சு அதை எடுத்துக்கிட்டு வந்து அதை வாங்குற. அதை திடீர்னு யாராவது தனியாக ஒரு போட்டோ பிடிச்சி போட்டா இதையும் கொழி வச்சுக்கிறாங்க வீசாம நினைப்போம். பார்த்தா கடையில இருக்குது, அது வந்து கடையில இருக்கிறது. அதை மெனக்கிட்டு அதை பிச்சு இருக்கிறான். அதை இவன் எடுத்துட்டு வந்து கேட்டா சிரிக்கிறான். கேட்கிறான்னா டிசைன்ன்றான். அதை எடுத்து டிசைன். ஒருவேளை ஃபுட்பால் ஆடி உளுந்து பிஞ்சதோன்னு எல்லாம் நான் சந்தேகப்பட்டுக்கிறேன். அப்படி பார்த்தா இல்ல, அது ஒரு டிசைன் தான். இன்னும் கொஞ்சம் பார்த்தா உள்பகுதி, இந்த ஷேட்டோட உள்பகுதியை வெளிப்பகுதியை வச்சு தச்சு இப்ப டிசைன் அடிக்கிறான். ஷேட்டோட உள்பகுதியை வெளிப்பகுதியா வச்சு டிசைன் போட்டு தைக்கிறாங்க.
ஒரு காலத்துல வந்து இந்த உள்பகுதியை வெளியே போட்டு துவா கேட்கறது, சலாத்துல் இஸ்திஸ்கால என்ன மழை வேண்டி தொழுகையில அப்படி கேட்கிற ஒரு சிஸ்டம் இருக்கு. அது சொன்னதுக்கு இது என்ன மாதிரி என்று இருந்த குரூப் இப்ப இருபத்தி நாலு மணி நேரம் போட்டு தெரியுதுகள். அந்த உள்பகுதியை வெளியே எடுத்து போட்டு அப்படி போட்டு தெரியும். அதை வந்து ஒரு டிசைனாவும் மாத்தி போட்டுட்டீங்கன்னு நம்ம சொன்னா இல்ல அது டிசைனே அதுதான் அப்படி என்ற பயோ மாறிட்டா ஒட்டு செய்யலதே டிசைனே அதுதான்ன்றார். நமக்கு நினைச்சாலும் போட இல்லாத உடுப்புகளை அவன் என்ன செய்யறான், அதை போட்டு கண்டிக்கிறான். அப்ப இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா மாத்திட்டாச்சுன்னு அர்த்தம். கரண்டைக்கு மேல உடுங்க உடுங்கன்னு சொன்னா அது ஒரு மாதிரி வெள்ளமானு கேட்கறாங்கன்னா இப்ப முழங்காலுக்கு மேல உடுத்துட்டான், முழங்கிட்டா உடுத்துட்டு டிசைன்ன்றான். மொட்டை அதாவது இந்த முடியை இப்படி வெட்டாதீங்கன்னு சொன்னா அதை செய்ய மாட்டாங்க. அதுக்கு ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒண்ணு நடந்தா அது எஃபெக்ட் ஆகும். அது வந்து ஒரு ஃபித்ரத்துக்குரிய மாற்றம் இல்லாட்டியும் கூட அந்த இடத்துக்கு போற இட அளவுக்கு இவங்க மாறிக்கிறாங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கத்தான் செய்யறோம். அப்ப இந்த ஃபித்ராவுடைய மாற்றங்கள் வந்து ஒரு ஒரு விதமாக நடக்கக்கூடிய நிலைமையில நம்ம என்ன செய்ய இருக்கிறோம். பெண்களோட ஆடைகள், பெண்களோட ஆடைகள்ல அபாயா அந்த இந்த ட்ரெஸ்ன்னு வந்தீங்க தெரியாம அவன் வைக்கிற டிசைன் வைக்கிற இடங்கள் எங்கேன்னு பாத்தீங்கன்னா, அதாவது மறைவாக போட வேண்டிய உடுப்புகளை வெளியால போட்ட மாதிரி அப்படி இடத்துல டிசைனை வச்சு விடுறான். அதே அமைப்புல வச்சு விடுறான். அந்த ஆடைகளோட அமைப்புலயே அந்த டிசைனை வைக்கிறான். ஆனா ஆடைன்னு விளங்காத மாதிரி ஒரு நீல ஒரு கோடு விளங்கிட்டா அந்த மாதிரியான ஒரு இதுல வச்ச உடனே இவங்க நினைக்கிறாங்க டிசைன் நினைக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் என்ன செய்வா கொண்டு வருவான். மக்களுக்கு அது டிசைனா பாக்குறதுக்கு விட்டுட்டு கொண்டு வருவான். இதெல்லாம் திட்டமிட்டு செஞ்சாங்கன்னு நான் சொல்ல வரவும் இல்லை. இப்லீஸ் திட்டமிட்டு செய்யறான். திட்டம் மனிதர்கள் திட்டமிட்டு செய்யறாங்கன்னு சொல்ல வரல. இப்லீஸ் சில விஷயங்களை திட்டமிட்டு மனிதர்களை என்ன செய்யறான், செய்ய வைக்கிறான். முஸ்லீம்களே சிலர் என்ன செய்யலாம், அதை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு காலத்துல பொம்மை விளையாடலாமான்னு கேட்டா விளையாடலாம்னு நம்ம சொன்னோம். இப்போ பொம்மை விளையாடக்கூடாதுன்னு சொல்ற லெவல்ல, ஏன்னா பொம்மையை அப்படி படுபயங்கரமான ஆபாசத்துக்கு கொண்டு வந்துட்டான். பொம்மையை ஒரு ஆள்ட சைஸுக்கு பொம்மையை கொண்டு வந்துட்டான். அதுக்கு அந்த ஆள்ட சைஸ்ல இருக்கக்கூடிய மாதிரி உறுப்பு அமைப்புகள் என்ன செஞ்சுட்டான், கொண்டு வந்துட்டான். இந்த பொம்மையை விளையாடுங்கன்னு எப்படி சொல்றது? இந்த பொம்மைக்கு அதே மாதிரி ட்ரெஸ் போட்டு வச்சுக்கிறான். பொம்மை விளையாடினார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு பொம்மை விளையாட ரசூலுல்லாஹ் அனுமதிச்சாங்க அப்படின்னு சொல்லி இந்த பொம்மையை கொண்டு வரலாமா? இது பிழை, விளங்கிட்டா? அப்ப இந்த இடத்துக்கு கொண்டு வந்த அளவுக்கு அதை மாத்தி கொண்டு போறாங்க. இத மாதிரி மனிதனுடைய தபியாத் ஃபித்ரான்றது ஒரு தனியான ஒரு அழகான ஒரு தலைப்பு. இந்த மாதிரியான ஒரு உணர்வு ரீதியாக மனிதன் உணர்ந்த ஒரு விஷயங்கள்ல ஒன்றுதான் விபச்சாரம் அப்படின்ற பகுதி. விபச்சாரம் என்றது அந்த சமூக ரீதியாக அந்த சமுதாயம் அங்கீகரித்து நடக்கக்கூடிய திருமணத்துக்கு எதிரானது. அந்த அது எப்படி அங்கீகரிக்கிறாங்கன்றது வேற. அந்த சமுதாயத்துக்கு ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கலாம், அவங்களுக்குன்னு சில மத அனுஷ்டானங்கள் இருக்கலாம், அல்லது ஒரு சிஸ்டம் இருக்கலாம். அது காட்டுவாசியா இருந்தா கூட கல்யாணம் முடிக்கிறது சிஸ்டம் ஒன்று இருந்துச்சு விளங்கிட்டா? ஒரு சிஸ்டத்துல அவங்க கல்யாணம் முடிக்கிறது, அவங்களுக்கு பிள்ளைகள்ன்றது பேரர்கள்ன்றது உறவுகள்ன்றது நடக்கும். அப்பதான் இது இருந்திருக்கு. இது மனித சமுதாயத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து அல்லாஹ் தாலா இந்த சப்ஜெக்ட் என்ன செய்யறான், திருமண இதை மனித இயல்பு நம்ம வச்சதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டிட்டு வரான். அப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒரு அம்சம் பெண்கள் மீது மனிதனுக்கு அதாவது திருமணம் என்பது நல்ல முறையில புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன், அதாவது ஒரு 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 ஆணும் ஒரு பெண்ணும் இணைவதற்கு இஸ்லாம் பல வழிமுறைகளை வச்சிருக்குது. அப்படி வழிமுறைகள்ல சமுதாய ரீதியாக எல்லாரும் அங்கீகரிச்ச ஒரு முறைகள்ல ஒன்றுதான் திருமணம். இன்னும் இருக்கு ஒன்று ரெண்டு வழிகள் என்ன செய்ய இஸ்லாம் அதை அனுமதிச்சு வச்சிருக்கு. உதாரணமா அதாவது தனக்கு கீழே உள்ள கைதிகளா இருக்கக்கூடிய அடிமைகளோடு குடும்ப வாழ்வில் ஈடுபடுதல் என்ற ஒரு பகுதி இருக்குது. இப்படி இஸ்லாம் இந்த ஒன்று ரெண்டை என்ன செஞ்சு அனுமதிச்சு வச்சிருக்கு. இதுல இப்படி ஒரு அங்கீகாரத்தோட அதுலயும் ஒரு அங்கீகாரம் இருக்கு. அதுல என்ன இருக்குது? ஒரு அங்கீகாரம் இருக்கு, அவருக்கு மட்டும்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு அங்கீகாரம் இருக்கு, சமூக அங்கீகாரம் இருக்கு, குடும்ப அங்கீகாரம் இருக்கு, ஒரு கலாச்சார அங்கீகாரம். இந்த அங்கீகாரத்தோடு அவர்களுக்கு மத்தியில அவங்களுக்கு பிள்ளைக்கு இவர் தான் தந்தை, அவங்களோட பிள்ளைக்கு இவங்க தான் தாய், இவங்க உறவு என்ற சிஸ்டம் பிறக்கிற மாதிரி மீராசுல சொத்துக்கள் கிடைக்கிற மாதிரியான ஒரு அம்சத்தோடு அது நடந்துட்டு வரக்கூடிய அந்த அங்கீகரிக்கிற முறை வித்தியாசப்படலாம். எப்படி அதை அவங்க அங்கீகரிக்கிறது இது இருந்துட்டு வருது. இதுக்கு மாத்தமாக அங்கீகாரம் இல்லாம ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தொடர்பு கொள்ளல் அப்படி என்றது சமுதாயத்துல எப்படி வந்தீங்கன்னா ரெண்டு முறையில இருந்துச்சு. ஒன்று தனியாக அவருக்குன்ற ஒரு என்ன விபச்சாரம் செய்யறதுக்குன்ற ஒரு ஒரு ஆளை வச்சுக்கிற சின்ன வீடு வைப்பாட்டி என்று சொல்லி எல்லாம் சொல்றாங்களே அந்த மாதிரி இல்லாம பொதுவான விபச்சாரியாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நிலையில தவறான ஆண் பெண் உறவுகள் என்ன செஞ்சிருக்கு சமுதாயத்துல நடந்து வந்திருக்குது. அது அல்லாம சமூக குற்றங்களாக கற்பழிப்பு என்ன செய்து நடந்து வந்திருக்கு. இதுதான் சமுதாயத்துல நம்ம பார்க்கிறோம். இதே வந்து விபச்சாரம் என்பது ஃபித்ரத்துக்கு அதாவது முரணானதல்ல. நல்ல முறையில புரிஞ்சுக்கணும். ஃபித்ரம் ஃபித்ரா வந்து எதிர்க்கக்கூடியது. ஃபித்ரா இது கூடாத செயல். ஃபித்ரா வந்து இது என்ன அதாவது மார்க்கத்துக்கு முரணான செயல், இது அங்கீகரிக்க கூடாத செயல் என்று ஃபித்ரா எதிர்க்கக்கூடிய ஒன்று.